ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னா, இது ஒரு ஆஸ்திரேலியா சம்பந்தமான ஒரு நியூஸ். அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு படகுல போய் பத்து வருஷமாயும் விசா கிடைக்காத ஒரு சம்பவத்தை பத்தி பேச போறோம். இது அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம் தான். ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொரு குடும்பத்துக்கு இப்ப மறுபடியும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன பிரச்சனைன்றதை நம்ம இந்த வீடியோல விவரமா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னுக்கு புதிதாக நம்மளுடைய சேனலுக்கு நீங்க இந்த வீடியோ பார்த்து வந்திருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ப்ளீஸ். அது மட்டும் இல்லாம ஒரு லைக் பண்ணி விடுங்க. அண்ட் ஃபைனலாக கீழே ஒரு ஹைப் பண்ண ஒரு புதிய ஒரு பட்டன் ஒன்று இருக்கு, அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு காட்டுச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக கிளிக் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்காவது ஒருத்தருக்கு அது யூஸ்ஃபுல்லாக அமையலாம். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து வருடங்களாக இருந்தும் நாடு கடத்தப்படுவார்களா? இது ஒரு கேள்வி, நல்ல ஒரு கேள்வி. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் படகுல வந்த ஒரு தமிழ் ரெஃப்யூஜி குடும்பம், ஒரே வீட்டில் பிறந்த பிள்ளைகள், ஒருத்திக்கு குடியுரிமை இருக்கு, மற்றவருக்கு பத்து வருடங்களுக்கு மேலாகன ஒரு தலையிடி. Fast Track ஒரு நேர்மையான தீர்வா இல்லையா அப்படி என்றதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. இது ஜஸ்ட் ஒரு குடும்பத்தின் கதை இல்லை, ஆயிரக்கணக்கான அகதிகள் எதிர்கொள்ளும் ஒரு மிக சோகமான ஒரு யதார்த்தமும் கூட. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆஸ்திரேலியாவுக்கு சென்று தமிழ் குடும்பங்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துட்டு தான் வர்றாங்க. அது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விடயம் தான். bridging visa மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு வந்தவர்கள் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யுமாறு ஆஸ்திரேலிய முன்னாள் உள்துறை அமைச்சர் அதாவது அலெக்ஸ் ஹாக் அரசாங்கத்திடமிருந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில படகு மூலமாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள சட்ட சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறதாக அவர் கூறியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கையில் இருந்து படகு மூலம் வந்த ஒரு குடும்பத்தின் துயரத்தை பத்தி தான் நாம பேச போறோம். ரதி பார்த்லோட் என்ற ஒரு பெண்ணுண்ட ஒரு குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மெல்பர்ன்ல தான் அவங்க வசிச்சுட்டு வராங்க. ஆஸ்திரேலியாவில் பிறந்த அவர்களது பதினோரு வயது மகள் பத்து வயதுல முழு குடியுரிமையாயிருக்கிறார். ஆனா குடும்பத்துல இருக்கிற அந்த தாயார் அப்புறம் தந்தை சகோதரர் இன்னும் அகதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே குடும்பத்துல ஒரே ஏரியா நாட்டுக்கு போனவங்க, அதுல ஒரு ஆளுக்கு மட்டும் குடியுரிமை இருக்கு, மற்ற மூன்று பேரும் இன்னும் குடியுரிமை இல்லை. அதை பத்தி ரதி பாட்லோ என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஒரு குழந்தைக்கு எல்லாமே இருக்கு, மற்றொரு குழந்தைக்கு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறா. என் குடும்பம் தினமும் நாடு கடத்தப்படுமா என்ற பயத்திலேயே இருக்கு. என் மூத்த மகள் நான் என் சகோதரியிடமிருந்து பிரிக்கப்படுவனா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறா. பல ஆண்டுகளாக நாங்கள் குழப்பத்திலேயே இருக்கிறோம். நிலையற்ற இந்த நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். லோகிதா என் மகளுக்கு இந்த பெரிய கனவு இருக்கு. தங்களுடைய மகளுக்கு கல்வி வாழ்க்கை வாய்ப்புகள் நிச்சயமற்றது என்பதால அவருடைய எதிர்காலத்தை கூட திட்டமிட முடியல என்று அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்துல காட்டுறது தான் அந்த ஃபேமிலி. நான் இந்த அவங்களோட ஃபேமிலியோட போட்டோஸ் வந்து நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் அதுகளில் வந்துட்டு இருக்குது. அதை உங்களுக்காக நான் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். இதுல பார்த்தாலே தெரியும், அதுல கிளியரா அவங்க போட்டிருக்காங்க. நீங்க ஒரு நாட்டுல வந்து பல வருடங்களுக்கு மேல வாழ்ந்திருந்தா அதுதான் உங்க வாழ்க்கை இருக்குது. அங்கதான் உங்களுடைய அடையாளம், நண்பர்கள், பாடசாலை எல்லாமே இருக்குது. அதானே உண்மை இல்லையா? அவர்களின் முழு வாழ்க்கை ஆஸ்திரேலியாவில் இருந்துமே சட்ட ரீதியாக அவர்கள் வெளிநாட்டவர்கள் என்ற நிலையில தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ கவலையா சொல்றா. மூத்த மகள் பதினோராம் வகுப்பு படிக்கிறதால தடவியல் அறிவியல் படிப்பது நான் அவளுடைய இலக்கு என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அவர்களுடைய பிரிட்ஜிங் விசா நிலை வந்து ஹெச்சிஎஸ் மாணவர்களுக்கு வந்து கடன் திட்டத்தை வந்து அணுகுவதை வந்து தடுக்குது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த குடும்பத்தோட படகு மூலமாக வந்த பல குடு தமிழ் குடும்பங்களுக்கும் இந்த சூழ்நிலையெல்லாம் எதிர்கொண்டிருக்கிறாங்கன்றது தெரிய வருது. ஆஸ்திரேலியாவில் பிறக்கிறவங்களுக்கு குடியுரிமை இருக்கு, ஆனா மற்றவங்களுக்கு அதை இழந்துடுறாங்க. இவ்வாறானவங்க ஆஸ்திரேலியாவில் நீண்ட காலம் தங்கியிருக்கிறதால தற்போதைய நிலை குறித்து அரசாங்கம் முடிவெடுக்கக்கூடிய நிலை இது அப்படி என்று சொல்லி அலெக்ஸா சொல்லி இருக்கிறார். படகு மூலம் வரும் அகதிகளுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட Fast Track முறையின் கீழே சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனை எழுந்திருக்கிறதாக ஏபிசி வந்து செய்தி நிறுவனம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. உண்மையாகவே இது ஒரு குடும்பத்தின் வாழ்வும் வாழ்க்கையும் போராட்டமும் அரசியல் அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட மனிதநேய குறைகளும் சூழ்நிலை பற்றியதாக தான் தோணுது. பிரிட்ஜிங் விசா என்ற இந்த வார்த்தையால் தான் பத்தாயிரக்கணக்கான தமிழ் குடும்பங்களின் எதிர்காலம் சிக்கி கிடக்குது என்றே சொல்ல முடியும். மெல்பர்ன்ல பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்திருந்தாலும் இப்போ வர முழுமையான குடிமகனாக ஏற்கப்படாம ஒரு நிச்சயமற்ற நிலையில தான் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது உங்களுக்கும் தெரியும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கும், ஆஸ்திரேலியா இருக்கிறவங்களுக்கும் அது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பக்கத்துல பார்த்தா அவங்க தங்களுடைய நாடை விட்டு வெளியேறினது வாழ்வதற்காகவா, பிழைப்பதற்காகவா, பாதுகாப்புக்காகவா, அல்லது மனித நலன்களுக்காக தான் இருக்கத்தானா அப்படின்றது நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. அது தற்காலிகமாக இருக்க வேண்டியதுதான். ஆனா இப்ப வந்து பத்து வருடமாக தற்காலிகமாக தான் இருக்கிறது. ஒரு டெம்பரரி பிரிட்ஜிங் விசான்றது ஜஸ்ட் ஒரு அடுத்த விசாக்கு போறதுக்கு முன்னுக்கு கொடுக்குற ஒரு சின்ன ஒரு விஷயம். இது எதற்காக Fast Track என்ற பேர்ல மனிதர்களுடைய வாழ்க்கையை வந்து தாமதப்படுத்தும் அமைப்பு மாறி இருக்கு. பிரிட்ஜிங் விசால இருக்கிற அனைவரும் தற்காலிகமாக இல்லை, நிரந்தர தீர்வு வேணும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அரசாங்க வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற வேண்டும். இது வந்து பலருடைய குறிக்கோளாகவும் ஏக்கமாகவும் கூட இருக்குதுன்றே சொல்ல முடியும். படகு மூலம் சட்டவிரோத வழிகளில் ஒரு நாட்டுக்குள் செல்லும் முயற்சி ஒரு விஷமான பயணம் மட்டும் இல்லைங்க, ஒரு நிச்சயமற்ற எதிர்காலத்தோட வலி, பயம், எதிர்பார்ப்பில்லா வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அதனாலதான் நாம் சொல்றோம், சட்ட ரீதியான வழி மூலம் குடியேற முயற்சி செய்யுங்க. தகவல் இல்லாம வழி தவறாதீங்க. உங்களுடைய கனவுகளை அடைய சரியான வழியில தான் பயணிக்க வேண்டும். அது என்னுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரிக்வெஸ்டா சொல்லலாம். சட்டவிரோதம் ஒரு தீர்வு இல்லை. அது மட்டும் இல்லாம அது உங்களுடைய வாழ்க்கையை கூட ஆபத்துல தள்ளும். உணர்ச்சியில் செய்யும் ஒரு தவறான முடிவு வந்து ஒரு தலைமுறையை பாதிக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த குடும்பம் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த பிரிட்ஜிங் விசா வந்து உடனடியாக மாற வேணுமா, அப்படி இல்லாட்டி சொன்ன இந்த பிரிட்ஜிங் விசாக்கான தீர்வு அப்படி என்னன்றதை சொல்லி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மற்ற வியூவர்ஸும் பார்த்து அதை தெரிஞ்சு கொள்ளட்டும். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. See you on another video. Cheers மக்களே.